கதிரவன் கண் விழித்து கணக்கிட முடியாத நிமிடங்கள் ஆகிவிட்டன. தூக்கம்தான் இன்னும் கலையவில்லை. வேலைக்கு செல்வதை நினைத்து பார்த்தால் தூக்கம் தன்னாலே கலைந்துவிடும். மின்சார ரயிலை பிடித்து அலுவலகம் செல்வதற்குள் அப்பாடா என்று இருக்கும். தினமும் மின்சார ரயிலில் பயணம் செல்லும் பொழுது கடந்த கால நினைவுகள் சில அடிக்கடி எட்டி பார்க்கும். எனக்கு ஏழு வயது இருக்கும். பசுமை படர்ந்த கிராமம் எங்கள் ஊர். பள்ளி முடிந்த பின்பு நண்பர்களுடன் சேர்ந்து ஊருக்கு அருகில் உள்ள காலி நிலங்களில் எங்கள் கால்தடம் படியாத இடமே இருக்காது. நாட்கள் மெல்ல நகர்ந்து கொண்டு இருந்தது. அன்று ஒரு அறிவிப்பு வெளியானது. ஊர் முழுவதும் பேசிக்கொண்டார்கள். ஏலே, பட்டணத்துல இருக்கிற மாதிரி ரயில் வண்டி நம்ம ஊர் பக்கமும் வரப்போகுதாம். அனைவரும் ஆச்சரியமாய் பேசிக்கொண்டார்கள். இதை கேட்ட எனக்கு மனதில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. பள்ளி விடுமுறை நாட்களில் தாத்தா ஊரில் ரயிலை பார்த்து இதில் நாம் போக வேண்டும் என்று மனதிற்குள் ஏங்கியும் இருக்கிறேன். சில மாதங்களில் ரயில் பாதை அமைக்கும் பணியும் ஆரம்பமானது. அதற்காக நாங்கள் இழந்தது நாங்கள் விளையாடும் இடம். கவலையாக இருந்தாலும் ரயில் வருவதை நினைத்து மனதை தேற்றினோம். பள்ளி முடிந்ததும் அந்த இடத்தில் நின்றவாறு இடத்தையும் ரயிலையும் நினைத்து ஏங்கிச் செல்வோம். பணி முடிந்து ரயிலும் வந்தது. நாங்கள் பள்ளிக்கு நடந்து செல்லும் பாதை அருகேதான் ரயில் செல்லும். என்றாவது ஒரு நாள்தான் வரும். அதற்காக காத்து கிடந்து பார்த்து ரசித்ததும் உண்டு. பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். புகை கக்கியபடி ஒன்றன்பின் ஒன்றாக சத்தமிட்டு கொண்டே செல்லும். ஒரு நாள் நான் அப்பாவிடம் கேட்டேன், அப்பா அப்பா என்னையும் ஒரு நாளைக்கு ரயிலில் கூட்டிட்டு போங்கப்பா.
அது நம்மள மாதிரி ஏழைங்க போகிற ரயில் இல்லைப்பா, அதில் பணக்காரங்க மட்டும்தான் போக முடியும். ஏழைங்க போகிற ரயில் வரட்டும், உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் என்றார். திரும்பவும் ஒரு நாள் கேட்டேன். அப்பவும் அதையே தான் சொன்னார். நான் பத்தாம் வகுப்பு பாஸ் ஆயிட்டேன். பதினொன்றாம் வகுப்பு பட்டணத்தில் படிப்பதற்காக ரயிலில் போக அப்பா கூப்பிட்டார். நான் போக மாட்டேன் என்றேன். அப்பா எவ்வளவோ சொல்லி பார்த்தார், நான் போகவில்லை. ஏனென்றால் நான் பார்த்து ரசித்து ஏங்கிய ரயில் அது இல்லை. பிறகு அப்பா, சரி நீ நல்லா படித்து வேலைக்கு போய் சம்பாரித்து தினமும் அந்த ரயிலில் போகலாம் என்று சொல்லி பக்கத்தில் உள்ள பேருந்து நிலையத்திற்கு சென்று பேருந்தில் தான் சென்றோம். இது நடந்து இருபது வருடம் ஆகிவிட்டது. இதை இப்போது நினைத்தாலும் சிரிப்புத்தான் வருகிறது. இருந்தாலும் நான் ஆசைப்பட்ட அந்த ரயிலில் போக முடியலையேன்னு மனசுக்குள்ள ஒரு சின்ன வருத்தம் இருக்கத்தான் செய்யுது.